டார்லிங் டலக்ஸ், கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருங்களேன். இதுக்கு நீங்க சிரிக்காமயே இருந்திருக்கலாம்.
என்னங்க சக்கரை டப்பால 100 ரூபா காசு வச்சிருந்தேன், எங்கங்க?
நான் தான் எடுத்தேன்.
யோ, இன்னொரு வாட்டி என் காசு மேல கையை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டு மரியாதை கெட்டுரும்.
என்ன ஏதோ அவ வேலைக்கு போய் சம்பாரிச்ச பணம் மாதிரி சொல்றா? ஆஹா, இதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வந்து இவள்கிட்ட 10 பைசா கொடுக்க கூடாது.
அம்மா, என்னோட இன்னைக்கு சம்பள காசு 500 ரூபாய அப்படியே எடுத்து வந்து உன் கையில் கொடுத்தா உனக்கு எப்படி இருக்கும்?
அப்படியே சந்தோஷத்துல மயங்கி விழுந்துருவேன்.
இந்த மாதிரிலாம் நீ மயக்கம் போட்டு விழக்கூடாதுன்னு தான் 300 ரூபாய் செலவு பண்ணிட்டு 200 ரூபாய் எடுத்து வந்திருக்கிறேன்.
எனக்கு ஏதாவது ஆபத்து வந்தா?
தெய்வமே, உனக்குலாம் ஆபத்தே வராது, உன்னால மத்தவனுக்கு தான் ஆபத்து.
எனக்கு ஏதாவது ஆபத்து வந்தா?
தெய்வமே, உனக்குலாம் ஆபத்தே வராது, உன்னால மத்தவனுக்கு தான் ஆபத்து.
ஏங்க, நான் இல்லாதப்ப வேலைக்காரி சுந்தரி ஏதாவது பண்ணீங்களா?
நான் எதுவும் பண்ணல. ஏன் அப்படி கேக்குற?
நேற்று நான் ஊருக்கு போற வரைக்கும் அம்மான்னு தான் கூப்பிடுவா, இன்னைக்கு என்ன புதுசா அக்கான்னு கூப்பிடுறா?
யோ, அங்க ஒரு டாடா ஏசி போகுதுல்ல, அது எங்க அப்பா பேர்ல தான் ஓடுது.
என்னடி சொல்ற? நான் டீசல்ல ஓடுதுன்னு நினைச்சேன்.
என்னடா சொல்ற? நான் டயர்ல ஓடுதுன்னு நினைச்சேன்.
ஏன் வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டுறாங்க? ஒருவேளை குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்திருப்பாங்களோ? பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா? வெளியே போனா சோத்துக்கு செங்கி அடிக்கணுமே, வேணாம், எங்கேயே இருந்துருவோம்.
பொங்கல் கேட்டதற்கு மனைவி இட்லி வாங்கி வந்து கொடுத்ததால் கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மதுரையில் அரங்கேறியிருக்கிறது.
நீங்க என்ன மாடா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
என்னங்க, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்.
பிசினஸ் பண்ண போறியா? என்ன பிசினஸ்?
பஸ் ஸ்டாண்ட் ஓரத்துல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு என் கையால இட்லி, பூரி, பொங்கல்னு எல்லாத்தையும் செஞ்சு மக்களுக்கு கம்மி விலையில கொடுக்க போறேன்.
எவனும் சாப்பிட வர மாட்டான். நீ ஃப்ரீயா கொடுத்தா கூட எவனும் சாப்பிட வரவே மாட்டான். அந்த ஐடியா எங்க தோணுச்சோ அங்கேயே அதை குழி நோண்டி புதைச்சிரு. அதெல்லாம் வளர விட்டனா வாழ்க்கை கெட்டு போகும்.
என்னங்க, சப்பாத்தி உருட்டு நான் சாப்பிட்டுறீங்களா?
அந்த சப்பாத்தி கட்டையை மாத்தி தொலைடி, எப்படி இருக்கு பாரு. அந்த சப்பாத்தி கட்டையில சப்பாத்தி செஞ்சா சாப்பிடவே தோண மாட்டேங்குது.
இது எங்க அம்மா கிட்ட நான் மாத்த மாட்டேன், இதுலதான் உருட்டுவேன். சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட்டாட்டினா போங்க.
உங்க அம்மா கட்டை மாத்த மாட்டியா? அந்த கட்டையிலே உருட்டி சப்பாத்தி சாப்பிட்டா கூடிய சீக்கிரம் உங்க அம்மா போன இடத்துக்கே நம்மளும் போக வேண்டியதுதான். எதுக்கு எடுத்தாலும் சென்டிமெண்ட்டை போட்டுறாளே.
என்னங்க, பாப்பா ஸ்கூல் பேக் மறந்துட்டு போயிட்டா, கொஞ்சம் கொண்டு ஸ்கூல்ல குடுத்துட்டு வந்துருங்களா?
ஸ்கூல் பேக்கே மறந்துட்டு போயிட்டாளா? அப்ப லஞ்ச் பேக்கு?
லஞ்ச் பேக் எடுத்துட்டு போயிட்டா, ஸ்கூல் பேக் தான் மறந்துட்டு போயிட்டா. டக்குன்னு போய் கொடுத்துருவாங்க.
படிக்கிற புள்ளையா இருந்தா லஞ்ச் பேக்கை மறந்துட்டு ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு போவோம். இது ஸ்கூலுக்கு திங்கிறதுக்கு தானே போகுது. தீனி பண்டாரமா பெத்து வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்க.
என்னங்க இந்த குக்கர்ல விசில் வர மாட்டேது, என்னன்னு பாருங்க.
ஏண்டி எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? அப்படி கொண்டு போய் வையி, நாளைக்கு கடையில கொடுத்து ரெடி பண்ணும்.
ஒரு குக்கர்ல விசில் வர வைக்க தெரியல, நீலாம் எதுக்குடா ஒரு ஆம்பளை வீட்டுல இருக்க?
ஏண்டி நான் என்ன குக்கர் சீர் பண்ற கடையா வச்சிருக்கேன்? பைத்தியக்காரியா இருப்பா போல் இருக்கே, எதுக்கு எடுத்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்னங்க இட்லி மாவு தான் இருக்கு, என்ன வரமாட்டுது? வந்துருச்சு. இட்லி ஊத்திடுவா.
ஏண்டி மாவே இவ்வளவு கல்லு மாதிரி இருக்கே, இதுல இட்லி சுட்டா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும். என்ன இதை உடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
மாவை உடைக்கிறதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறாளே, இதுல இட்லி சுட்டா இட்லியை உடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படணும்னு தெரியலையே. பேசாம சுத்தி உளி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ.
இதுவே நான் எங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டா
அப்படியுமா?
அதுவே என் தங்கச்சி வீட்டுக்கு கூப்பிட்டா
அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
நீ சிரிச்சா அழகா இருப்ப தெரியுமா? சிரிப்பாரு, எனக்காக ஒரே ஒரு வாட்டி சிரி.
இதுக்கு நீங்க சிரிக்காமையே இருந்திருக்கலாம்.
அம்மா நீங்க தான் இங்க குடும்ப தலைவரா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? உங்க வீட்டுல ஆம்பளை ஆளுங்க தானே குடும்ப தலைவரா இருக்கியே, அப்ப எங்க வீட்லயே ஆம்பளை ஆளுங்க தான் குடும்ப தலைவரா இருப்பாரு. எங்க வீட்டுக்காரர் இல்லங்க, குடும்ப தலைவர் யாருன்னு கேட்டாங்க, அதான் உங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
இனி நீங்க வந்துட்டீங்கல்ல, நான் எதுக்கு பேசிக்கிட்டு, நீங்களே பேசுங்க.
இவர் பேரு
ராஜாங்க.
வயசு
41.
என்ன படிச்சிருக்காரு?
டிப்ளமா.
என்ன வேலை பாக்குறாரு?
இவர் எங்க வேலைக்கு போறாரு? எத்து வெட்டா வீட்டுலதான் இருக்காரு. நான் தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஏமா அத அவர் சொல்ல மாட்டாரா?
கேக்குறாங்கல்ல, நல்லா கேக்குறாங்கல்ல, காதுல என்ன பஞ்சா வச்சுட்டு கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கங்க. அதானடா?
அதேதான்.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா?
அதேதான்.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அதானடா?
அதேதான்.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கீங்க.
என்னங்க என்னங்க?
என்னம்மா?
நான் மாசமா இருக்கல்ல, முன்ன மாதிரி என்னால வீட்டு வேலை செய்ய முடியலங்க. கொஞ்சம் வீட்டு வேலை செஞ்சு வச்சிருங்களா?
ஏமா நீ இதெல்லாம் கேட்கணுமா? என்ன செய்யணும்னு சொல்லுமா நீனு.
சாமான் விளக்குங்க, துணி துவைங்க, இந்த வீட்டெல்லாம் பெருக்குங்க.
ஏமா வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும் போல் இருக்கு. நான் வேணா மொட்டை மாடி முருகன் பொண்டாட்டிய துணைக்கு கூட்டுக்கிட்டா?
நீ யானையே புடுங்க வேணாம், போய் டிவி பாரு போ.
இல்லம்மா நான் வேணா சரி சரி போயிரு போயிரு.
போடா.